வணக்கம் நேயர்களே, AQSE குரூப்புக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேங்க.
தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் கொப்பரை தேங்காய் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற கொப்பரை தேங்காய் கொள்முதல் விலைகள். காங்கயம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 8077 கிலோ கொப்பரை தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 81 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 103 ரூபாய் வரையிலும் விற்பனையானது. சத்தியமங்கலத்தில் 2240 கிலோ கொள்முதல் செய்யப்பட்டது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 102 ரூபாய் 19 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 106 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. வாடிப்பட்டியில் 205.28 கிலோ விற்பனையானது. ஒரு கிலோ அதிகபட்சம் 98 ரூபாய் 15 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. வெள்ளக்கோவிலில் 1293 மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 78 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 104 ரூபாய் 35 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. அந்தியூரில் 4000 கிலோ கொப்பரை தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 90 ரூபாய் 6 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 107 ரூபாய் 39 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. ஸ்ரீமுஷ்ணத்தில் 140 கிலோ கொப்பரை தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 65 ரூபாய் 28 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 92 ரூபாய் 11 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பூதப்பாடியில் 123 மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனையானது. முதல் தரம் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 100 ரூபாய் 69 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 104 ரூபாய் 39 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 77 ரூபாய் 97 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 94 ரூபாய் 89 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. ஆனைமலையில் 525 மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனையானது. முதல் தரம் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 92 ரூபாய் 40 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 104 ரூபாய் 10 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 70 ரூபாய் 10 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 80 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் எடுபுல் ரக கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 115 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 120 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 103 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 109 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் அரவை கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 100 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 104 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கமுங்க.